தமிழ்நாட்டில் டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இரண்டாவது நாளாக பரவலாக மழை பெய்தது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, சோழவந்தான் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. கொடைக்கானலில் செண்பகனூர் பெருமாள் மலை, மூஞ்சிக்கல் ஏரி சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. தேனி அல்லிநகரம், வடபுதுப்பட்டி, பழனி செட்டிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. நாமக்கல் மாவட்டத்தில் கூட்டப்பள்ளி, சட்டையம்புதூர், கொல்லப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் பரவலாக மழை கொட்டியது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக இன்று மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ராஜபாளையத்தில் மூன்று மாதங்களுக்கு பிறகு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் கோமுகி மற்றும் மணிமுக்தானையின் நீர்மட்டம் வேகமாக நிரம்பி வருகிறது. பொள்ளாச்சி வால்பாறை பகுதியில் நான்கு மணி நேரமாக இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ததால் மின்சாரம் தடைபட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.